ஆஹா கல்யாணம் சீரியல்ல இன்னைக்கு மகா தானியங்களை வச்சு பல வகை சமையலை செஞ்சிருக்காங்க. இதை சாப்பிட்டு தாத்தா பாராட்டுறாரு. அண்ட் சூர்யா மகாவை நாங்க எல்லாரும் சிரிச்சு பேசி சாப்பிட்டதுல சந்தோஷமா இருந்துச்சு, தேங்க்ஸ்னு சொல்றாரு. மகா எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தா தாத்தா சந்தோஷப்படுவார்னு தோணுச்சு, அதுக்காக தான் நான் இதை பண்ணேன். நிஜம் நிஜத்துல மட்டும்தான் கிடைக்கும், அது பெருசா இருந்தாலும் சரி சின்னதா இருந்தாலும் சரி, உண்மையா இருந்தாலே போதும்னு சொல்ல சூர்யா இதை சாக்கா வச்சு எல்லாத்தையும் உள்ள கொண்டு வராத, நாங்களும் உண்மையா தான் செய்வோம்னு சொல்றாரு. உடனே மகா, ஏங்க நீங்க சொன்னதுக்கு பதில் சொன்னேன், உங்களை குத்தி காட்டுறேன்னு ஏன் நீங்க நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தாத்தா வந்து சண்டை போடுறீங்களான்னு கேக்குறாரு. ஆனா சூர்யா இல்ல தாத்தா அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்றாரு. அண்ட் மகா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. அவங்க அம்மா நல்லா இருக்கியான்னு கேக்குறாங்க. அவங்களும் நல்லா இருக்கேன்னு சொல்றாங்க. அண்ட் கோடீஸ்வரி அங்க என்ன விசேஷம்னு கேக்குறாங்க. மகா விஜயுடைய கல்யாண வேலை போயிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் மகாவுடைய அம்மா தூங்குறாங்க. அண்ட் காலையில விஜயும் பிரபாவும் கல்யாணத்து கோலத்துல வராங்க. இதை பார்த்த கோடீஸ்வரி ஷாக் ஆகுறாங்க. அண்ட் என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்குன்னு பிரபாவை கேக்குறாங்க. பிரபா எனக்கு வேற வழி தெரியலமான்னு சொல்றாங்க. கோடீஸ்வரி அடிக்க போறாங்க. அப்போ விஜய் தடுத்து, இவ மனசுல இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சதோ என்னால வேற பொண்ணா கல்யாணம் பண்ண மனசு வரலன்னு சொல்றாரு. அண்ட் தலையில அடிச்சுக்கிறாங்க கோடீஸ்வரி. அண்ட் திடீர்னு தூக்கத்துல இருந்து எழுந்திருக்கிறாங்க. அண்ட் இதே மாதிரி நடக்கக்கூடாதுன்னு புலம்புறாங்க. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.